ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 373. ஓம் ஜாதி பேதோ மதேர் பேத இதி பேத திரஸ்கிருதாய நமக. ஜாதி மத வேற்றுமைகளை அகற்றியவருக்கு நமஸ்காரம். பாபாவின் அவதார நோக்கமே மக்களிடையே மதம், இனம், ஜாதி அடிப்படையில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் செய்து எல்லோரும் ஒற்றுமையுடனும் அன்புடனும் சந்தோஷத்துடனும் வாழும்படி செய்ய வேண்டும் என்பதே. ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் 4ஆம் பாகம் 8வது அத்தியாயத்தில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இதை பற்றி விரிவாக எழுதியுள்ளார். சுவாமிஜி எழுதுகிறார், இந்து முஸ்லிம் ஒருமைப்பாட்டின் உயிரோவியம் ஆவார் சாயிபாபா. அவர் இந்தியாவில் உள்ள எல்லா சமுதாயத்தினர்கள், மதத்தினர்கள் ஆகியோரிடம் இழைந்தோடும் ஒருமைப்பாட்டின் மிக வலிவானதும் தீர்க்கமானதுமான வெளிப்பாடாவார். அவருடைய வாழ்க்கையும் போதனைகளும் எல்லோருக்குமே வழிகாட்டுபவை. அவருடைய பௌதீக வாழ்வின் கடைசி காலம் வரை பிறவியாலோ அனுஷ்டானத்தாலோ பாபா இந்துவா அல்லது முஸ்லிமா என்று யாருக்கும் நிச்சயமாக தெரியாது. இரண்டு மதங்களின் அம்சங்களும் இருந்தன. எந்த விதமான தீர்மானத்திற்கும் வர முடியாத அளவிற்கு இரண்டும் நெருக்கமாக ஒன்றோடு ஒன்று கலந்து இருந்தன. இந்துக்கள் பாபாவை ஒரு சமர்த்த சத்குருவாக, மனித தெய்வமாக வழிபட்டனர். முஸ்லிம்கள் அவரை ஒரு அவளியவாக, அதாவது முஸ்லிம் சாதுவாக, ஒரு சூஃபி மகானாக கருதி போற்றினர், நன்கு வழிபட்டனர். ஸ்லோகம் 374. ஓம் ஜாதி வித்யா தனே சாபி ஹீனானார்த்ர கிருதாவனாய நமக. பிறப்பினாலோ கல்வியாலோ செல்வத்தாலோ மேம்பட்டவர்கள் அல்லாத மக்களுக்கும் கருணையுடன் அருள்பாலித்தவருக்கு நமஸ்காரம். கீழ் ஜாதியை சேர்ந்தவர்களாக கருதப்பட்டவர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்கள், மிகவும் ஏழ்மையான நிலையில் உள்ளவர்கள் என பலதரப்பட்ட மக்களும் பாபாவை பேசும் நடமாடும் தெய்வம் என கருதி அவருடைய அருளை பெற வந்தனர்.
அதே சமயம் பம்பாய் போன்ற நகரங்களில் வசித்த பெரிய தனவந்தர்கள், உத்தியோகஸ்தர்கள், கல்வியில் சிறந்தவர்கள், உயர்ஜாதி மக்களாக கருதப்பட்டவர்கள் ஆகியோரும் சீரடி பாபா ஒரு பெரிய மகான் என கருதி அவருடன் தங்களுடைய மனோரதங்களை நிறைவேற்றிக் கொள்ள வந்தனர். பாபாவின் அருட்கரங்கள் இந்த இரண்டு வகையான மக்களையும் எந்தவித பேதமும் இன்றி சமமான அன்புடன் அரவணைத்தன. பிறவியினாலோ அந்தஸ்தினாலோ கல்வியினாலோ பகவானை பாபாவை திருப்தி அடைய செய்வது விட முடியாது. திடமான நிஷ்கலங்கமான பிரமை பக்தியினால் மட்டுமே இறைவன் பாபா மகிழ்ச்சி அடைகிறார். இதை பாபாவின் வரலாறு, பக்தர்களின் அனுபவங்கள் ஆகியவற்றை படிப்பதால் புரிந்து கொள்ள முடியும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.